மேடம் சைடு சைடு வாங்க மேடம்.
மேடம்
மேடம் இந்த பக்கம் பாத்து மேடம்.
மேடம் மேடம்
மேடம் ஏய் இவ்வளவு கிட்ட போய் நீங்க. மேடம் இந்த பக்கம் பாத்து
மேடம் இந்த பக்கம் திரும்புங்க மேடம்.
ஏங்க நல்லா பின்னாடி வாங்க.
இங்க வாங்க,
நியூஸ் செவன்
நான் ரெண்டு லைட்டாக மிஸ் ஆகுதுண்ணா
சைடு வாடா நானா நீ
ரெண்டு லைட்டாக மிஸ் ஆகுதுண்ணா.
டேய் டேய் கொஞ்சம் பின்னாடி போலாமா? நம்ம பின்னாடி வாங்கடா.
ஏய் பின்னாடி
டேய் பின்னாடி வாங்கடா.
ஏங்க எல்லாம் பின்னாடி வாங்க எல்லாம்.
எல்லாம் பின்னாடி போலாம் வாங்க. இந்த பின்னாடி போலாம் வா.
ஏய் வாங்கயா பின்னாடி வாங்கயா பின்னாடி வாங்கயா பின்னாடி வாங்கயா.
வந்துட்டேன் தலைவர், வந்துட்டேன் தலைவர். அண்ணா அண்ணா, கொஞ்சம் சைடு வாங்க அண்ணா.
பா, நீ வாப்பா ஃபர்ஸ்ட்.
அண்ணா அண்ணா, அண்ணா பின்னாடி வாங்க, உட்காருங்க.
பா ரிப்போர்ட்டர் சைடுல வாங்க.
தல கேமரா பின்னாடி வாங்க.
எங்க நீங்க?
நியூஸ் செவன் சைடு வா.
மேடம் மேடம் இந்த பக்கம் மேடம்.
நான் கொஞ்சம் பேக்ல போய்க்கணும் அப்படியே.
ஆ இப்போ உங்களுக்கு வரல உடனே மட்டும் பேக்ல போன்றீங்க.
நான் அப்படியே பின்னாடி வரலாம் ப்ரோ.
இவெல்லாம் சொல்லியிருந்தோம்.
நல்லா பின்னாடி வரலாம் தலைவரே, நல்லா எடுக்கலாங்க விஷுவலு.
அண்ணா வாங்கண்ணா பின்னாடி வந்தீங்கண்ணா வாங்கண்ணா.
கோயிலோட சேர்த்து எடுக்கலாங்க.
வந்து
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாலிமர்ண்ணா அவுட்ண்ணா.
இப்படி வந்துங்கண்ணா மைக்கோட இல்லைண்ணா.
ம்
இப்படி அப்படி போ ஜெகதீஷ்.
தலைவா முன்னாடி போகாதீங்க தலைவா, நீங்க முன்னாடி போகாதீங்க.
அண்ணா ஏய் ஏய் மோசஸே ஜூம் போவாதடா உண்டு.
அப்படியே முன்னாடி போறீங்க தலைவா.
ஓ எடுக்கலாம் பின்னாடி வேணாம் சைடில் ஃப்ரேமில் வந்து நிற்காதானே.
வா நியூஸ் செவன்.
மோசஸ் மோசஸ் பின்னாடி கொஞ்சம்
நான் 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 போயிட்டேன், வெளியே போயிட்டா போயிட்டா.
போயிடு, தயவு செஞ்சு போயிடு. போ.
போறீங்களா? போயிட்டு போயிட்டு போயிடுங்க. டக்குன்னு வெளில வரணும், வந்துருங்கண்ணா, நான் நிற்கணும்.
ஏய் ஏய் ஏய்
மேம் மேம் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி அப்படியே இந்த பக்கம் பெருகிடுங்க மேம்.
ஏ மண்ணு பாருங்க, மண்ணு பாருங்க.
ஆ லைட்டாக பெருக சொல்லுவோம்.
ஏய் இங்கே இருங்கப்பா, வராங்கப்பா மாப்பு எத்துன்னு.
ஏ நல்லா பின்னாடி வாங்க தெளிவா.
நீங்க பண்றது வேணாம்.
மேடம் கொஞ்சம் தள்ளிங்க. Madam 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 madam
Madam madam நீங்க அப்படி சைடில் வந்து மேடம்.
மேடம் கொஞ்சம் வந்துருங்க மேடம்.
மேடம் கொஞ்சம் வெளில வந்துருங்களேன்.
போயிடுங்க மேடம், உள்ள போயிடுங்க, உள்ள போக மாட்டாங்க.
மேடம்
நியூஸ் வாங்க.
நான் கேமரா கொஞ்சம் பின்னாடி எடுண்ணா.
ஜெய் டிவி பின்னாடி வாப்பா.
ஜேடி லைட்டாக நான் வரலாம், ரொம்ப நெருக்கமாக நிற்கிறா போல.
ஜெய் டிவி நவர மாட்டேன்.
ஏய் இங்கே பாரு, நான் பின்னாடி வரணும்னா இங்கே பாரு என் ஷோல்டர்லாம்.
அவனுக்கு கிடக்குறான், நீ தான் தலைவா.
மேம் மேம் கொஞ்சம் செல்ஃபோன் எடுங்க மேம்.
நான் கொஞ்சம் கேமரா பின்னாடி எடுத்துன்னு வாண்ணா.
ஏன் இப்போ என்ன?
பின்னாடி வரலாம்ப்பா, ஏன்பா வர மாட்டீங்க?
நீ என்னண்ணா நீ நோ கேட் இருக்கட்டும்ண்ணா. அதுக்கு நான் எடுக்கும்போது நீ வந்து நடுவில்
வரமாட்டாங்களா?
இப்போ நீங்கள் ஹைட் தூக்கிங்க, நான் கீழே தானே இருக்கேன்.
நிற்பியா நீ? ஹைட்டு தூக்குனா ஹைட்டு தூக்குனா
கீழே தானே இருக்கேன் நான்.
கீழே இருக்கிறனா வருதேண்ணா. ஹைட்டு தூக்கி எப்படி எடுப்ப நீ?
போதுமா?
ஓகே மச்சான்.
மேடம் கொஞ்சம் சென்டராக போயிடுங்க மேடம். யார் ஃபோன் ஃபோன் கொஞ்சம் பேக்கில்
மேம் கொஞ்சம் சென்டரா மேம்.
ஏ போதும் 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 போதும்.
எடுங்க, ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுங்களேன் மேடம். கொஞ்சம் ஃபோன் பேக்கில் எடுங்க madam. Madam okay madam.
நான்
Ma'am cellphone ma'am கேமராவில் வருது மேம்.
பைட்டு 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 போயிடலாம், பைட்டு போயிடலாம்.
அக்கா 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 நீங்க கொஞ்சம் சைடில் வாங்க அக்கா.
அண்ணா அண்ணா
மாத்திரையா கொஞ்சம் பின்னாடி ஐயா.
டேய் என் தலையில் போட்டு அமுக்குறீங்க மோசஸ்.
வைட வர மாட்டீங்களாப்பா? புதிய தலைமுறைனா மட்டும் வைடு வராதீங்க.
நான் அப்படியே பின்னாடி போகலாம் வேணா கொஞ்சம்.
பின்னாடி வரலாமாப்பா? வைடு வரலப்பா.
மேடம் பைட்ஸுக்கு வந்துருங்க மேடம்.
பைக் போயிடலாம் மேடம்,
பைட்ஸ்.
பைக் போயிடலாம் மேடம்.
இதோ எங்க மேடம்.
இங்க வந்து மேடம்.